என் பேர் ஜெயக்குமார், ஆர்டிஸ்ட் ராமலிங்கமோட கடைசி பையன். நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு சென்னையில் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருக்கேன். நான் இன்டீரியர்ஸும் பண்ணுறேன், கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஆர்ட்டில் வந்து பரிச்சயன்றது வந்து ஒரு 88 வரைக்கும் நான் வரைஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அதோட தொடர்பு இல்லை. 2012 திரும்ப என்னோடய பயணம் ஸ்டார்ட் ஆச்சு. அதில் எனக்கு அறிமுகமானது வந்து சிற்பி ஜெயராமன் சொல்லி பாண்டிச்சேரியில் ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவங்கக்கிட்ட திரும்ப நான் வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். அவங்ககிட்ட பழகி ஒரு 6 மாதத்தில் என்னோடய பெயிண்டிங் வந்து அவர் கண்டிப்பாக எக்ஸிபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சென்னையில் பார்வதி கேலரியில் என்னோடய பெயிண்டிங்ஸ் வந்து எக்ஸிபிட் பண்ணோம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவங்களோட பயணத்துலேயே இருந்தேன். பாண்டிச்சேரியில் பண்ணோம், அப்புறம் ஜெய்ப்பூரில் பண்ணோம். அது பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அப்பாவோட விஷயங்கள் பேசவும் அவங்க இருக்கிற ஆர்டிஸ்ட்டை பேசும்பொழுது ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்க, படங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க. என்கிட்ட படங்கள் இல்லை, ஒரிஜினல் பெயிண்டிங் பார்க்கணுன்னா என்கிட்ட படங்கள் கிடையாது. அப்போ தான் இன்னொன்று என்ன நான் அதில் ட்ராவல் பண்ணும்போது என்ன தோணுச்சுன்னா, படங்களை எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஊருக்காக கொண்டு போகிறோம். கொண்டு போய் சேல் பண்ணுறதுலாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு படம் விற்கிறது வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வாங்குறவங்கள்ட்ட கன்வின்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. படங்களை பேக் பண்ணி கொண்டு போகிறது, திரும்ப ரிட்டர்ன் கொண்டு வர்றதுலாம் ரொம்ப சிரமம். அப்போ நான் என்ன திரும்ப என்னோட லைஃப்பில் திரும்பி பார்க்கும்போது அப்பாவோட பெயிண்டிங்க்கு, சித்தப்பாவோட பெயிண்டிங்லாம் வந்து வாங்குறதுக்கு வீட்டில் வந்து காத்திருப்பாங்க. அது தலையில மாறி போய் நாங்கள் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு கொண்டு போகிற இதை பார்க்கும்போது கஷ்டமாக இருந்தது. அதெல்லாம் பற்றி பேசும்போது அப்படி ஒரு ஆர்டிஸ்ட்லாம் இருந்தாங்களான்னு கூட இருந்த ஆர்டிஸ்ட்லாம் கேட்கும்பொழுது படங்களை பார்க்கணும்னு சொல்லும்போது அப்போ தான் திரும்ப படங்களை தேடி ஆளை கலெக்ட் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் பயணம். 8 வருஷமாக நான் படங்களை தேடிட்டே தான் இருக்கேன், நான் கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பெயிண்டிங் கலெக்ட் பண்ணால் 8 இயர்ஸ் ஆகுது இன்றைக்கி இப்போ வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 150 பெயிண்டிங் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கேன். எல்லா ஆர்டிஸ்டோட பெயிண்டிங்ஸும் இருக்குது. அப்பாவோட பெயிண்டிங் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போது கேலண்டர் இண்டஸ்ட்ரியில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ ஆல்மோஸ்ட் எல்லாரோட பெயிண்டிங்ஸும் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது கலெக்ட் பண்ணி என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற அடுத்த கொஸ்டின், இதை எப்படி நான் எல்லாருக்கும் காமிக்க போகிறேங்கிற அடுத்த பிரச்சனை. வெளியே கொண்டு வரணுன்னாக்கா அதுக்கான இடம் வேணும்.
அப்போ அதை டிஸ்பிளே பண்ணிட்டு அதுக்கு மெனக்கட்டுற வேலை ரொம்ப பெரிய வேலையாக இருந்தது. இப்போ ஒரு இடம் எடுத்து ஒரு கேலரி ஒன்று வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. பெயிண்டிங்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இது வந்து சேல் பண்ணுற கான்செப்டில் பண்ணலை. அது வந்து இருக்கிறத அப்படியே டிஸ்பிளே பண்ணுறோம், மற்றவங்களுக்கு காமிக்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். முதல்ல வந்து எனக்கு என்னென்னா, பெயிண்டிங்லாம் இருக்குது. அப்பாவோட பெயிண்டிங் கொண்டு போயிட்டு நிறைய ஆர்ட் கேலரியிலலாம் போய் எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு கேட்டேன். அவங்க வந்து கண்டெம்பரரி ஆர்ட் மட்டும்தான் எங்களால் டிஸ்பிளே பண்ண முடியும், இது வந்து கேலண்டர் ஆர்ட் வந்து பண்ண மாட்டோம், எங்களுக்கான ரூல் அப்படி இருக்குன்னு சொன்னாங்க. நானும் ஒரு 3-4 ஆர்ட் கேலரியில் கேட்டு பார்த்தேன். அதில் ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இல்லை. அப்போ நம்மளே ஒன்று ஆரம்பிச்சிட்டா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அந்த கேலரி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இனிமேல் வர்ற அப்கமிங் ஆர்டிஸ்ட்டுக்கு இந்த மாதிரி செல்ஃப் தாட், சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ட்ஸ் ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸில் படித்த பிஎஃப்ஏ எம்எஃப்ஏ படித்தவங்களுக்கு மட்டும்தான் அங்கே வந்து அங்கீகாரம் இருக்குது. மற்ற செல்ஃப் தாட் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அவ்வளோ தூரம் இல்லை. இந்த கேலரி வந்து செல்ஃப் தாட் ஆர்டிஸ்ட்டுக்கு மட்டுமாகவும் மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கும் கொடுக்குற மாதிரி தான் முன்னுரிமை கொடுக்கணுன்ற இடம் வந்து இந்த மாதிரி இப்போ டிகிரி படிக்காமல் செல்ஃப் தாட்டாக வர்றவங்களுக்காக இந்த கேலரி இருக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன், ஆரம்பிக்க போகிறேன். ஆண்டவன் கருணையால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அப்பாவோட ஆசீர்வாதமும் பெரியவங்களோட ஆசீர்வாதமும் இருந்து நல்லபடியாக நடக்கும். கேலரியோட பேர் வந்து சித்ராலயம். அது அப்பாவோட பேனர் தான். அது சித்ராலயம் ராமலிங்கம் தான் இருக்கும். கேலரி பேர் வந்து சித்ராலயம் தான் வைக்க போகிறோம். ஆரம்பிக்கிற டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. இன்னொரு அட்ரஸ் வந்து number 1 Arcot road, Alwar Thirunagar, Chennai. Almost work எல்லாம் முடிஞ்சிருக்கு. இதில் வந்து ஒரிஜினல் பெயிண்டிங் வந்து கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லை, அது கொடுக்க மாட்டோம். ஃபர்தராக கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். பிரிண்டட் ஷீட் வந்து வந்து ரீப்ரொடக்ஷன் தான் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் என்ன படங்கள் வேணுமோ, அவங்க வீடு இன்னைக்கு வீடு சைஸ்லாம் சின்னதாக இருக்குது, பூஜை ரூம் சைஸ் கொஞ்சம் சின்னதாகிடுச்சு. அதனால் நம்பர் ஆஃப் பெயிண்டிங் என்னெல்லாம் நம்மளே பேட்ச் ஒர்க் பண்ணி ஒரு சின்ன சைஸில் வேணும்னா அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் பிளான் பண்ணுறோம். பெரிய சைஸும் கொடுப்போம், அது அவங்க ரெக்கமெண்டை பொறுத்து.
இந்த கேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு கேலண்டர் இண்டஸ்ட்ரிக்கான ஒரு படைப்பாக தான் அதில் இருக்குது. ஃபுல்லுமே இருக்க போகுது. நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும். முன்னே எப்படிலாம் வரைஞ்சிருந்திருக்காங்க, என்னென்ன படங்கள்லாம் கேலண்டருக்கு வந்துருந்துருக்கு. கேலண்டர் வந்து முன்னெல்லாம் படங்கள் வந்து சாமி படங்கள்ன்றதை வந்து ரவிவர்மா பெயிண்டிங் மட்டும்தான் இருந்துச்சு. அது வந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கோ இல்லாட்டி மேல்தட்டு மக்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருந்த ஒரு படங்கள் வந்து எல்லாருக்குமான ஒரு படங்களாக உள்ள வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து ஒன்று சிவகாசியில் உள்ள பிரிண்டிங் ப்ரெஸ் முதலாளிகளும் அதுக்கு உறுதுணையாக இருந்த ஆர்டிஸ்ட்டுங்க, சவுத்தில் அதுவும் கோயில்பட்டியில் உருவான ஆர்டிஸ்ட்டுங்க தெய்வங்கள் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப சுலபமாக எல்லா வகையான இதுவும். அதே மாதிரி இங்கே வந்து பார்க்கலாம், அன்றைக்கி என்ன மாதிரி இருந்துச்சுன்றதை பார்க்கறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த கேலரி கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுறேன்.